ஜெயிக்கிறது அப்படிங்கிறதே ஒரு ரொம்ப பெரிய ஒரு விஷயம். அதுலயும் உங்களை மாதிரி பல பேரு போராடி தோத்து போன ஒரு இடத்துல நீங்க ஜெயிக்கிறீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய விஷயமாக இருக்கும். அது உங்களை மாதிரி இருக்கக்கூடிய எத்தனை பேருக்கு ஒரு ரோல் மாடலாக, ஒரு முன் உதாரணமாக, ஒரு உந்துதலாக இருக்கும். அந்த மாதிரி சாதிச்சவங்க உலகத்துல மிகப்பெரிய சாதனையாளர்கள் ஆயிருக்காங்க. அந்த மிகப்பெரிய சாதனையாளர்கள் ரொம்ப முக்கியமானவர் முன்னாள் அமெரிக்க அதிபர் barackobama. அமெரிக்காவினுடைய முதல் கருப்பின அதிபராக சாதனை படைத்த அந்த ஒபாமா அவர்களுடைய பிறந்த நாள் இன்னைக்கு. அவருடைய வாழ்க்கையில நடந்த இரண்டு இன்ஸ்பைரிங்கான சம்பவத்தை தான் இன்னைக்கு பதிவுல நாம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோ போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். ஒபாமா அவர்கள் அமெரிக்காவுடைய முதல் கருப்பின அதிபராக ஆனார் அப்படிங்கிற நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். எத்தனை ஆண்டு கால போராட்டம், அதாவது எத்தனை நூற்றாண்டுகளான போராட்டம், இந்த போராட்டத்துக்கு அப்புறம் அந்த மனிதர் இந்த சாதனையை படைச்சிருக்காருங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா இதுல பல பேருக்கும் தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, அவர் அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலயே அமெரிக்காவுடைய ரொம்ப பிரஸ்டீஜான ஒரு ஜேர்னலான ஹார்வர்ட் லா ரிவ்யூ அப்படிங்கிற ஒரு ஜேர்னலுடைய பிரசிடென்டாக இருந்திருக்கார். அதுலயும் அந்த அந்த லா ஜேர்னலுடைய முதல் கருப்பின பிரசிடென்டாக இருந்தது barackobama அவர்கள் தான். இந்த ஹார்வர்ட் லா ரிவ்யூ அப்படிங்கிறது அமெரிக்காவின் ஹார்வர்ட் சட்ட பல்கலைக்கழக மாணவர்களால நடத்தப்படக்கூடிய ஒரு ஜேர்னல் இது. இதுல எழுதுறவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஆஹ் மிகச்சிறந்த ஆஹ் சட்ட வல்லுநர்கள், அப்புறம் மூத்த நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், முக்கியமான வழக்குகளை பத்தின அலசல்கள் இது எல்லாத்தையும் இதுல எழுதுவாங்க. இந்த ஜேர்னல் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பிரஸ்டீஜியஸான ஒரு விஷயம். அந்த இதுல இருக்கக்கூடிய மெம்பர்ஸா இருக்கக்கூடிய எல்லாருமே அமெரிக்காவுடைய சரித்திரத்துல மிக முக்கிய சட்ட வல்லுநர்களாக, சட்டத்துறை ஆஹ் இருக்க மிக முக்கியமான பொறுப்புகள் இருந்தவங்க எல்லாம் இதுல ஆஹ் மெம்பர்ஸாக இருந்திருக்காங்க. இதனுடைய பிரசிடென்ட் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு கௌரவமான ஒரு போஸ்ட். எல்லாரும் அவ்வளவு சீக்கிரம் வந்துட முடியாதுன்னா மூத்த சட்ட வல்லுநர்கள், நீதிபதிகள், வழக்கறிஞர்கள் இவங்களுடைய எழுத்துக்கள் எல்லாம் அப்ரூவ் பண்ணி எடிட் பண்ணி இது பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பிரஸ்டீஜியஸான போஸ்ட் இந்த பிரசிடென்ட் போஸ்ட். இந்த போஸ்டுக்கு தான் barackobama முதல் கருப்பின நபராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இவ்வளவு முக்கியமான பதவி அவருக்கு ஈஸியா கிடைக்காது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அவர் முதல் முறையாக அந்த பதவிக்கு அவர் முயற்சி பண்ணி போட்டி போடும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல அவருக்கு எதுவுமே அவருக்கு சாதகமா இல்லை. ஏன்னா இவருக்கு இவருடைய இனத்தை சேர்ந்தவங்களே இவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது ஒரு சந்தேகமா தான் இருந்துச்சு. ஏன்னா இவரை காட்டிலும் அதிகமான செல்வாக்குள்ள பல பேரும் அந்த இதுல இருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்கும் தான் ஒரு ஒரு சப்போர்ட் இருந்துச்சு தவிர ஒபாமாக்கு எந்த விதமான சப்போர்ட்டும் இல்லை. ஆனா ஒபாமா இது எதை பத்தியும் கவலைப்படலை. தன்னுடைய வேலையை மட்டும் செஞ்சாரு, எல்லார்கிட்டையும் பேசினாரு, நல்ல சட்ட அறிக்கைகள், நல்ல ஆர்டிகல்ஸ் எல்லாத்தையும் ஷேப் அப் பண்ணி கொண்டு வந்தாரு. நிறைய ஆர்கியூ பண்ணக்கூடிய ரெண்டு ரெண்டு குரூப்ஸுக்குள்ள ஒரு பாலமாக இருந்து, இணைப்பு பாலமாக இருந்து அவங்களுடைய இஷ்யூஸ் எல்லாம் சார்ட் அவுட் பண்ணாரு. சொத்த சொல்ல போன அந்த என்விரான்மெண்ட்லயே எல்லாரு கூடயும் நிறைய பேசினாரு. சொல்ல பேசினாருன்னு சொல்றத அவங்க சொல்றத நிறைய கேட்டாரு. கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய அப்ரோச்சை வந்து அது எல்லாத்துக்கும் புரிய ஆரம்பிச்சது, அது பிடிக்க ஆரம்பிச்சது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த என்விரான்மெண்ட்டையே டேக் ஓவர் பண்ணி இறுதியாக அந்த ஹார்வர்ட் லா ரிவ்யூ அப்படிங்கிற ரொம்ப கௌரவமா கௌரவம் மிக்க அந்த ஒரு பொசிஷனுக்கு பிரசிடென்ட் ஆகிறாரு barackobama. இந்த வெற்றி அப்படிங்கிறது ஒபாமாவுடைய கெரியர்ல மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை, மிகப்பெரிய ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான அங்கம்னு சொல்லலாம். ஆனா இதுக்கப்புறம் அவர் எல்லாத்துமே கிடைச்சதெல்லாம் வெற்றியா அப்படின்னா இல்லைங்க. இதுக்கப்புறம் அவர் மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்க நேர்ந்தது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அவர் காங்கிரஸ்கான அமெரிக்க காங்கிரஸ்கான தேர்தல்ல போட்டி போட்டாரு. அப்போ உண்மையை சொல்ல போனா அந்த ஹார்வர்ட் லா ரிவ்யூல அவருக்கான சாதகமான விஷயங்கள்னு இல்லை, ஆனா இங்க அவருக்கு சாதகமான விஷயங்கள் இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா அந்த எலெக்ஷன்ல படு தோல்வியை சந்திச்சாரு ஒபாமா. பட் வழக்கம் போல அவர் அந்த தோல்வியை பார்த்து துவண்டு போய் உட்கார்ல. மாறா என்ன பண்ணாரு அப்படின்னா தன்னுடைய தோல்விக்கான காரணங்களை யோசிச்சாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய மறுபடியும் அந்த ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ண ஆரம்பிச்சாரு. மக்கள்கிட்ட பேச ஆரம்பிச்சாரு. அங்க இருக்கக்கூடிய முக்கிய முக்கியமான மனிதர்கள்கிட்ட போய் அவங்க எதை பத்தி, அவங்களுடைய குறைகள் என்ன, என்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறத அவங்களோட இன்டராக்ட் பண்ணாரு, ரிலேஷன்ஷிப்பை பில்டு பண்ணாரு. அதுக்கப்புறம் அது நிரூபியம் முதல்ல இருந்து ஆரம்பிச்ச ஒபாமா அதுக்கப்புறம் மீண்டும் செனேட்டர் தேர்தலில் போட்டியிட்டு ஜெயிக்கிறாரு. அந்த செனேட்டர் தேர்தலில் போட்டியிட்டு ஜெயிச்சதுக்கு அப்புறம் அடுத்த நான்கு வருடங்கள்லயே அவர் அமெரிக்காவுடைய அதிபர் ஆகிறாரு barackobama. முதல்ல தனக்கு ஜெயிக்கிறதுக்கு எந்த விதமான வாய்ப்புமே இல்லை, எதுவுமே நமக்கு சாதகமா இல்லைன்னு தெரிஞ்சாலும் அவருடைய வேலையை தெளிவாக செஞ்சாரு, அதுல ஜெயிச்சாரு. இரண்டாவது முறை நம்ம ஜெயிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு, நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமா இருக்கு அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரத்துல படு தோல்வியை சந்திக்கிறார். ஆனா அப்பவும் அவர் கொஞ்சம் கூட அந்த தோல்வி பற்றி கவலைப்படாம மறுபடியும் தன்னுடைய வேலையை செய்ய ஆரம்பிக்கிறார். அதுதான் அதுதான் அவருக்கு நம்ம நமக்கு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ். நாம கிடைக்காதுன்னு நினைச்ச வெற்றி நமக்கு கிடைச்சாலும் சரி, நமக்கு கிடைக்கும் நினைச்ச வெற்றி நமக்கு கிடைக்காம போனாலும் சரி, நாம வந்து ஒரே மாதிரி தான் இருக்கணும். நம்மளுடைய கடமையை, நம்மளுடைய வேலையை நம்ம சரியா செஞ்சா அதுக்கான பலன் நம்மளை தேடி வரும் அப்படிங்கிறத உணர்த்துறது தான் பராக் ஒபாமாவுடைய இந்த இரண்டு வாழ்க்கை சம்பவங்கள். இந்த பதிவு உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.